இந்தியா வளர்கிறது, ஒளிர்கிறது, இப்போ கூட ஜப்பானை பின்னுக்கு தள்ளிட்டு நாங்கள் 4வது இடத்துக்கு போயிருக்கோம்னு சொல்றாங்க. இந்த நேரத்தில் ஏன் CPM வந்து ஒன்றிய அரசாங்கத்தை விமர்சிக்கணும்? இதுக்குள்ள அரசியல் இருக்கா? சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனமும் ILO, அதே போல உலக சுகாதார நிறுவனமும், இந்த ரெண்டும் இணைந்து ஒரு டேட்டாவை என்ன கொடுத்துருக்குன்னா, ஒர்க் ப்ரெஷர்னால தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவங்க ரொம்ப அதிகமாக இந்தியாவில் தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு விவரத்தை சொல்லியிருக்கு. பெரியார் மண்ணு தானே, சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனிச்சட்டம் கொண்டு வருவதில் என்ன தயக்கம் இருக்கு? தேர்தல் நேரங்களில் மட்டும் சில அரசியல் கட்சிகள் மக்களை சந்திக்க வருவாங்க. ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சி தேர்தல் இல்லாத காலங்களிலும் மக்களோடு இருக்கக்கூடிய கட்சி. பல்லாயிரக்கணக்கான இடங்களில் கோடிக்கணக்கான மக்களை சந்திக்கிற நேரடியான ஒரு அரசியல் உரையாடல் அப்படிங்கிற ஒரு பெரிய இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. CPM சொல்றது ரைட்டா, BJP சொல்றது ரைட்டா அப்படின்னு மக்கள் முடிவு எடுத்துக்குவாங்க.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பிரச்சார இயக்கத்தை வந்து மேற்கொண்டிருக்கீங்க. ரொம்ப முக்கியமாக அதில் மாநில அரசு, மத்திய அரசு ரெண்டையுமே விமர்சித்து அந்த பிரச்சார இயக்கங்களை மேற்கொள்றீங்க. இந்த பிரச்சார இயக்கத்துடைய முக்கிய காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாக வந்து தேர்தல் நேரங்களில் மட்டும் சில அரசியல் கட்சிகள் மக்களை சந்திக்க வருவாங்க. ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சி தேர்தல் இல்லாத காலங்களிலும் மக்களோடு இருக்கக்கூடிய கட்சி. குறிப்பாக வந்து கட்சி முன்வைக்கிற இது மாதிரி பிரச்சார இயக்கத்தில் முன்வைக்கிற கோரிக்கைகள் வந்து மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகள். அதனால தான் இந்த பிரச்சார பேர் இயக்கத்துக்கு என்ன முழக்கம் வச்சிருக்கோம்னா, மக்கள் குரலாய் மார்க்சிஸ்ட் கட்சி மாநிலம் தழுவிய பிரச்சார பேர் இயக்கம் அப்படின்னு வச்சிருக்கிறோம். CPM தொடர்ந்து போராடிட்டே இருக்கிறோம். அது எல்லா பிரச்சனைகளும் தொடர்ந்து களத்தில் நிற்கிறோம். இப்போ மக்கள்கிட்ட என்ன கேட்குறோம்னா, மக்கள் குரலாய் மார்க்சிஸ்ட் கட்சி களத்தில் நிற்கிது. அந்த போராட்டத்துடைய வலிமை பெருசாக ஆகணும்னா நீங்களும் எங்களோட இணையணும் களத்தில். ஏன்னா மக்களும் மார்க்சிஸ்ட் கட்சியும் சந்திக்கிற ஒரு புள்ளிங்கிறது இந்த பிரச்சார பேரியக்கம். ஆகவே மக்கள் கோரிக்கைகளுக்காக மக்களிடத்துல நின்று அரசியல்படுத்தி இந்த ஒரு போராட்டத்துடைய வலிமையை அதிகரிப்பதற்காக இந்த பிரச்சார பேரியக்கத்தை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்துது. தமிழ்நாடு முழுக்க பல்லாயிரக்கணக்கான இடங்களில் கோடிக்கணக்கான மக்களை சந்திக்கிற நேரடியான ஒரு அரசியல் உரையாடல் அப்படிங்கிற ஒரு பெரிய இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட மிகப்பெரிய பேராதரவு இருக்கு. முன்வைக்கிற எல்லா கோரிக்கைகளும் மிகுந்த நியாயமான கோரிக்கை, எங்க குரலை நீங்க பிரதிபலிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வரவேற்பு மக்கள்கிட்ட இருக்கிறத பார்க்குறோம் நாங்கள்.
இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் இந்த பிரச்சார இயக்கத்தில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எதிராக தான் நிறைய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பிரச்சார இயக்கத்தை வந்து மேற்கொள்றீங்க. இன்னைக்கு முக்கியமாக இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபி லெவலில் ஜப்பானுக்கு பின்னுக்கு தள்ளிக்கு இன்னைக்கு முன்னிலையில் வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இந்தியா வளருதுன்னு எடுத்துக்கலாம். ஏன் நீங்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக இந்த மாதிரியான பிரச்சாரத்தை வைக்கிறதுனால அவங்களுக்கு BJP க்கு எதிரான அரசியல் பண்றதா எடுத்துக்கலாமா இந்த பிரச்சார இயக்கத்தில்?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது ஆக்சுவலாக. அதாவது வந்து பாஜக ஒன்றிய அரசாங்கமும் அதை ஆதரிக்கக்கூடிய media, social media, print media, telecast media எல்லாருமே வந்து இந்தியா வளர்கிறது, ஒளிர்கிறது, இப்போ கூட ஜப்பானை பின்னுக்கு தள்ளிட்டு நாங்கள் 4வது இடத்துக்கு போயிருக்கோம்னு சொல்கிறாங்க.
இந்த நேரத்தில் ஏன் CPM வந்து ஒன்றிய அரசாங்கத்தை விமர்சிக்கணும், இதுக்குள்ள அரசியல் இருக்கா அப்படிங்கிறதா நீங்களும் கேட்குறீங்க. இப்போ ஜிடிபிங்கிறது மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதில் நீங்கள் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இருக்கலாம். ஜப்பானுடைய மக்கள் தொகை 12 கோடி, மூன்றாவது இடத்துல ஜெர்மனியுடைய மக்கள் தொகை 8.5 கோடி. இந்த இரண்டு நாடுகளுடைய பொருளாதாரத்திற்கும் 140 கோடி மக்கள் வாழக்கூடிய நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கும் நீங்கள் உங்களுக்கு ஈக்குவலானவங்ககிட்ட போட்டி போடலாம். உங்களோட ரொம்ப வலிமை குறைந்த சின்ன நாட்டுக்கிட்ட நீங்கள் போட்டி போட்டுட்டு இயல்புலேயே வந்து இங்கே உற்பத்தி அதிகமாக இருக்கும்ல, இவரு டேட்டாவை நீங்கள் காமிக்கிறீங்க. இப்போது ஒன்றிய அரசாங்கம் இதை சொல்கிற ஒன்றிய அரசாங்கம் பர் கேபிட்டா இன்கம்னு ஒன்று இருக்குது. இந்தியாவுடைய உழைப்பாளி வாங்கக்கூடிய தனிநபர் வருமானம் சராசரியாக இந்த உலக நாடுகள் பட்டியலில் இந்தியா எந்த இடத்துல இருக்கு? 141வது இடத்துல இருக்கு. அமெரிக்கா வந்து $90,000 per capita income, India $2,600 per capita income. மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் என்பது இருக்கு. உலகத்துல எல்லா நாடுகளை விட பின்னுக்கு வந்து 141வது இடத்துல இருக்கும். என்ன பிரச்சனைன்னா வேலைக்கும் வாழ்க்கைக்கும் ஒரு சமநிலை இருக்கணும். நான் பார்க்குற வேலை என்னை மகிழ்ச்சிப்படுத்தணும், நான் வாங்குற ஊதியம் வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு போதுமானதாக இருக்கணும். வேலை வாழ்க்கை என்கிற ஒரு சமநிலை என்பது மிகப்பெரிய அளவுக்கு சிதைந்து போயிருக்கு. இப்போ சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனமும் ILO, அதே போல உலக சுகாதார நிறுவனமும் இந்த ரெண்டும் இணைந்து ஒரு டேட்டாவை என்ன கொடுத்துருக்குன்னா, ஒர்க் ப்ரெஷர்னால தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவங்க ரொம்ப அதிகமாக இந்தியாவில் தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு விவரத்தை சொல்லியிருக்கு. வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸ், உலக பட்டினி குறியீட்டில் இந்தியா 105வது இடத்துல இருக்கு. ஆப்பிரிக்காவுடைய பல நாடுகள் நம்மளை விட பெட்டரா இருக்கிறாங்க. இந்தியாவுடைய வாங்கும் சக்தி 46% மக்களுக்கு வாங்கும் சக்தியே இல்லை. ஊதியம் அதிகரிக்கிறதுன்னு சொல்றீங்க, ஆனால் வாங்கும் சக்தியே இல்லை. ஒரு நாடு வளரணும்னா எதில் வளரணும்? மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படணும், வாங்கும் சக்தி அதிகரிக்கணும், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். வெறுமனே நீங்க வந்து உற்பத்தியை மட்டும் ஒரு அளவீடாக கொண்டு இந்தியா வளருது அப்படின்னு மக்களை பாஜக அரசு ஏமாற்றுகிறது. மக்கள் ஏமாறக்கூடாது என்று இந்த உண்மைகளை மக்களிடத்தை எடுத்து சொல்றோம். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்த்தா CPM சொல்றது ரைட்டா, BJP சொல்றது ரைட்டா அப்படின்னு மக்கள் முடிவு எடுத்துக்குவாங்க. ஆகவே தான் இந்த உண்மைகளோடு மக்களிடத்துல நாங்கள் நெருக்கமாக நின்று பேசுறோம்.
ஓகே, நான் இந்த விளக்கத்தை எடுத்துக்கிட்டாலும் அப்போ உண்மையாலுமே இந்தியாவில் என்னதான் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? BJP ஆளக்கூடிய இந்த இந்தியாவில் என்னதான் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் உண்மையிலே வந்து உலக நாடுகள் முழுக்க இன்னைக்கு 40 மணி நேரம் வேலைக்கு போயிட்டாங்க. 5 நாட்கள் தான் வேலை பல நாடுகள், ஐரோப்பிய நாடுகளில். இங்கே கிட்டத்தட்ட 48 மணி நேரம் வேலை ஒரு வாரத்திற்கு. என்ன ஊதியம் வாங்கினாலும் நான் விரும்புகிற பொருளை வாங்க முடியல, என்னால் கன்சியூம் பண்ண முடியலங்கிற ஒரு யதார்த்தம் இருக்குது. இன்னொன்று, இந்திய தொழிலாளர்கள் சந்திக்கிற ப்ரெஷர் இருக்குது பாருங்க. நேற்றைக்கு சென்னையில் சூரிய பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இளைஞன் வந்து செத்து போயிருக்கான், தற்கொலை பண்ணியிருக்கான் டியூ டு ஒர்க் ப்ரெஷர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணா செபாஸ்டியன் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம்.
சூர்யா சோமவன்ஷி அப்படிங்கிற ஒரு ஐடி எம்ப்ளாயி பெங்களூரில் தற்கொலை பண்ணியிருக்கான். அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒயிட் காலர்ஸ், ப்ளூ காலர்ஸ் ப்ரெஷரில் தற்கொலையை நோக்கி போகிறாங்க. மகாராஷ்டிராவில் பாருங்க, 800க்கும் அதிகமான ஏழை விவசாய தொழிலாளிகள் பெண்கள் தன்னுடைய கருப்பையை அவங்களே வந்து ஆப்ரேட் பண்ணி எடுத்து போட்டாங்க. என்ன காரணம்? 10 மாதம் இந்த கருப்பையில் ஒரு குழந்தையை நான் சுமந்தேன்னா வேலைக்கு போக முடியாது, வேலைக்கு போகலன்னா எனக்கு ஊதியம் கிடைக்காது, என்னுடைய வாழ்க்கை வறுமைக்கு தள்ளப்படும். இதுதானே பிக்சர். இந்தியாவுடைய உண்மையான நிலைங்கிறது. ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் ப்ரெஷரில் தற்கொலை பண்ணுறான், சாதாரண துறையில் வேலை பார்க்குறவங்களும் கருப்பையை வந்து அறுத்து போட்டுட்டு வந்து கூலி கிடைக்காது, வேலை கிடைக்காதுங்கிற ஒரு கவலையில் இருக்கிறாங்க. இதுதானே இந்தியாவுடைய நிலைமை. அப்போ இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் நீங்கள் உலக நாடுகளில் எங்கேயுமே கிடையாது. அப்போ எதை வளர்ச்சி நீங்கள் சொல்கிறீங்க? அது இங்கே வாங்கும் சக்தி இல்லை. நீங்கள் வந்து கோடிக்கணக்கான அரசு பணியிடங்கள்ல ஆள் எடுக்கிறது இல்லை, எல்லாமே பதிலி, அவுட் சோர்ஸ், அப்புறம் என்று அப்படி நிறைய வந்து அத்த கூலிக்கு சுரண்டுகிற ஒரு உழைப்பு சுரண்டல் என்பது இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு. இப்போ இந்த பொருளாதார பிரச்சனைகளை யார் பேசுறது? நீங்கள் வந்து வெறுமனே வந்து சென்சிட்டிவான விஷயங்களை மட்டுமே பாலிடிக்ஸில் வந்து BJP தூக்கி போடுறாங்க, எல்லாரும் அதுக்கு பதில் சொல்லிட்டே இருக்கிறாங்க. உண்மையாலே இந்த பொருளாதார பிரச்சனைகளை யார் பேசுறது? இதை பற்றி கவலைப்படணும்னா மக்கள். ஆகவே தான் CPM மக்களுடைய வாழ்வியலிலிருந்து, வாழ்வாதாரத்திலிருந்து அவங்க என்ன நெருக்கடியை சந்திக்கிறாங்களோ, என்ன இழந்து நிற்கிறாங்களோ அதை முழுக்க மக்களிடத்திலிருந்து கொண்டு வந்து இப்போ வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இதுதானே அரசியலாக இருக்க முடியும். வெறுமனே வந்து வேற ஏதாவது BJP சொல்றதுக்கு நம்ம கவுண்டர் பாலிடிக்ஸ் பண்றதுங்கிற அரசியலாக இருக்க முடியாதுல்ல. இன்ஃபேக்ட் BJP அதை தான் விரும்புது. ஸோ அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு மக்களை ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ், ஒரு அரசியல் விழிப்புணர்வை கொண்டு வரக்கூடிய இயக்கமாகத்தான் இந்த இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தும்.
குறிப்பா இந்த பிரச்சார இயக்கத்துல திமுக அரசு, தமிழ்நாடு ஆளக்கூடிய திமுக அரசு கிட்டையும் நீங்க வந்து சில கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பிரச்சார இயக்கத்துல வந்து சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமா இந்த ஆண்டு வந்து தேர்தல் சமயமும் கிடையாது. ஆனா நீங்க திமுக கூட கூட்டணியிலே இருக்கிறீங்க. நீங்க சொன்னா திமுக வந்து கேட்கலாம். பட் நீங்க ஏன் திமுக கூட சில கோரிக்கைகளை முன் வச்சு இந்த பிரச்சார இயக்கத்துல முன் வைக்கிறீங்க?
ரொம்ப கரெக்டாக தான் நீங்கள் கேட்குறீங்க. திமுகவுக்கும் சிபிஎம்க்கும் அரசியல் பிரச்சனைகளில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. பாஜகவை தமிழ்நாட்டில் வரவிடக்கூடாது, ஒரு அமைதியற்ற மாநிலமாக மாற்றிடுவாங்கங்கிற அந்த ஒரு ஒற்றை புள்ளியில் ரெண்டு பேரும் இணைஞ்சு நிற்கிறோம். தேர்தல் வரைக்கும் இந்த அணி சேர்க்கை என்பது தொடரும், CPM தெளிவுபடுத்தியிருக்கு. ஆனால் திமுக பின்பற்றுகிற நவீன தாராளமய கொள்கை இருக்குல்ல, அதாவது பொருளாதார கொள்கை இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட BJP பின்பற்றக்கூடிய பொருளாதார கொள்கை மாதிரியே இருக்குது. இப்போ CPM தன்னுடைய மதுரை மாநாட்டு தீர்மானங்கள் என்ன சொல்லுதுன்னா, தற்சார்பு பொருளாதாரங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம், செல்ஃப் ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். Modi வந்து ரிலையன்ஸ் நம்புறாரு. CPM என்ன சொல்லுதுன்னா செல்ஃப் ரிலையன்ஸ், தற்சார்பு பொருளாதாரத்தை நம்பணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அந்த மாதிரி நீங்கள் பதிலி, கான்ட்ராக்டு, அவுட் சோர்ஸ் இல்லாமல் கார்பரேட்டுகளுக்காக நீங்கள் பாலிசியை டிசைன் பண்ணாமல் மக்கள் நலனிலிருந்து நீங்கள் பாலிசியை டிசைன் பண்ணணுங்கிறது தற்சார்பு பொருளாதார கொள்கை. பொதுத்துறையை நீங்கள் விற்கக்கூடாது, சேவைகளை முழுக்க நீங்கள் வந்து வணிகமயம் ஆக்கக்கூடாது, பிஸ்னஸ்ங்கிற அந்த இடத்துக்குள்ள கொண்டு வரக்கூடாது. அப்போ அரசு முதலீடு அதிகரிக்கணும், வேலை வாய்ப்பு பெருகணும். இதெல்லாம் வந்து தற்சார்பு பொருளாதாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அம்சங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று, விலைவாசி, ப்ரைஸ் ஹைக் எவ்வளோ முக்கியமான பிரச்சனைங்கிறீங்க. நீங்கள் வந்து இந்த திருவிழா காலங்களில் கிராமங்களில் ராட்டனம் இருக்கும். அந்த ராட்டனத்தில் எல்லாரும் ஏறி உட்காந்தோன்னே ஒரு பெட்டியை தான் அவர் இழுத்து சுற்றுவார், எல்லா பெட்டியும் மேலே போகும். அது மாதிரி பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தால் எல்லா பொருட்களின் விலையும் உயரும். இப்போ நீங்கள் வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அஃப்கோர்ஸ் ஈரான்லேருந்து நம்ம என்ன வாங்கலை, ஆனால் ஈரான் வழியாகத்தான் கொண்டு வர்றோம். இப்போவே 105 ரூபாய்க்கு விற்கிது பெட்ரோலும் டீசலும். ஒருவேளை நம்ம அப்படி கொண்டு வர முடியலன்னு சொன்னால் அந்த போர் பதற்றம் முடிகிற வரைக்கும் 150 ரூபா 200 ரூபா போனாலும் போகும். இந்த விலை உயர்வு என்பது சப்ஸ்கிரிவெண்ட்டாக எல்லா பொருட்களும் விலை உயர்வுக்கும் ஒரு காரணமாக அமையும். இதை கண்ட்ரோல் பண்ணுறது யாரு? விலைவாசியை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்கிற மக்களுடைய வாங்கும் சக்தியை உறுதி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பொருளாதார கொள்கை இருக்கணும். அது அரசுக்கு அதில் எங்களுக்கு எந்த ரோலுமே இல்லை, என்ன விலையா இருந்தாலும் நீங்கள் கொடுத்து தான் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல பிரச்சனை வருது. விவசாயிக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கல. அப்போ விலைவாசி உயர்வு என்பது மிக முக்கியமான பிரச்சனை. அடுத்து நீங்கள் கார்பரேட்டுகளுக்கு நிலம் கொடுக்குறீங்க, பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து டாக்ஸ் ஹாலிடே கொடுக்குறீங்க, தண்ணி கொடுக்குறீங்க, கரண்ட் கொடுக்குறீங்க. ஆனால் குடிமனை பட்டா இல்லாத மக்கள் ஏராளமாக இருக்காங்க தமிழ்நாட்டில். வீட்டுமனை பட்டா எதுவுமே இல்லை. குடிசை பகுதி மக்களை நீங்கள் வெளியே அனுப்புறீங்க. பக்கத்தில் இருக்கிற மாநிலம் கேரளா வந்து வீடற்றவர்களே இல்லை என்கிற நிலைமை உருவாக்கி இருக்கிறது. ஏன் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது? இந்த அரசு குடிமனை பட்டா இல்லாத மக்கள் அனைவருக்கும் குடிமனை பட்டா கொடுக்கணும். ஆட்சேபகரமான புறம்போக்கு நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க, ஆனால் கார்பரேட்டுகளை நீங்கள் தொடர்றதே கிடையாது. இப்போ மாநில செயலாளர் சொல்லியிருக்காரு, காசா கிராண்டு நீங்கள் பொழிச்சலூர் அங்கே இருக்கிற அடையாறு ஆற்றுலேருந்து 30 மீட்டரில் இருக்குது, 100 மீட்டர் இருக்கக்கூடிய வீடுகள் இடிக்கிறீங்க. இந்த இடத்துல மாநில அரசோட முரண்பட வேண்டியிருக்குல்ல. விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், தற்சார்பு பொருளாதார கொள்கையாக இருக்கட்டும், அல்லது வந்து மக்களுடைய பட்டா இந்த இதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மக்களுடைய வாழ்வியலை உறுதிப்படுத்துங்கன்னு சொல்கிறோம். சமூக நீதி அப்படின்னு நம்ம பேசுகிறோம். எல்லா வேலையும் தனியார் கொடுத்துட்டீங்கன்னா சமூக நீதிங்கிறது வெறும் ஏற்றளவில் இருக்கும். அப்போ தனியார் துறையில் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத வந்து உத்தரவாதப்படுத்தணும்னு சொன்னால் இங்கே ஒரு சமூக நீதியை வந்து நீங்கள் கொண்டு வரணும். தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இரண்டு சாதியை சேர்ந்தவங்க விரும்பினாலும் திருமணம் செய்து கொள்ள முடியல, படுகொலை செய்யப்படுறாங்க. தனிச்சட்டம் வேண்டும் என்று கேட்கிறோம். பெரியார் மண்ணு தானே. சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனிச்சட்டம் கொண்டு வருவதில் என்ன தயக்கம் இருக்கு? இன்னொன்று, தமிழ்நாட்டில் போலீஸ் ராஜ்யம் அதிகமாக இருக்கு, போலீஸ் ஸ்டேட்டாக அது மாறிட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து அதை ஊக்குவிக்கலைன்னு சொன்னால் கூட போலீஸ் போராட்டங்களுக்கு அனுமதிக்கிறதில்ல, ஜனநாயக குரலை வந்து நெரிக்கிறாங்க. அப்போ இது எல்லாம் மாநில அரசாங்கத்திற்கு ஒரு தோழமையாக நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அரசியல் பிரச்சனைகளும் ஒன்றா நிற்கிறோம். இது மாதிரி மக்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல சுருக்கமாக என்ன சொல்றோம்னா, நீங்க என்ன சொல்றீங்க, நாங்கள் அதாவது வந்து சொல்றதையும் செய்கிறோம், சொல்லாதையும் செய்கிறோன்றீங்க. குறைந்தபட்சம் நீங்கள் சொன்னதையாவது செய்யுங்க. இபியில் வந்து ரீடிங்கில் வந்து மாதம் ஒரு முறை கணக்கிட்டிங்கன்னா எல்லா மக்களும் பலன் பெற போகிறாங்க. ஆகவே நீங்கள் மாதம் நீங்கள் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கீங்களோ அந்த மாதிரி உங்கள் வாக்குறுதிகளை அமுலாக்குங்க. இது உங்களுக்கும் அரசியலாக பலன் தரும் அப்படிங்கிற ஒரு தோழமை சுட்டலாக மக்கள் நலன் சார்ந்து திமுக என்கிற அரசாங்கம் மக்களிலிருந்து விலகி நிற்கிற கொள்கையில் அமலாக்குற போது சுட்டிக்காட்டுகிற ஒரு பொறுப்பு சிபிஎம்க்கு இருக்கிறதாக நாங்கள் உணர்றோம். ஆகவே தான் ஒன்றிய அரசாங்கத்தை கண்டிக்கிறோம். அவருடைய மதவெறி நடவடிக்கையை, அதனுடைய கார்ப்பரேட் நலன் சார்ந்த பொருளாதார கொள்கையை, மக்களுக்கு எதிரான விஷயங்களை முழுக்க எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம், அம்பலப்படுத்துகிறோம். திமுக கோரிக்கை வைக்கிறோம், நீங்கள் சொன்னதை செய்யுங்க, அரசியலாக ஒன்றா நிற்கிறோம். பொருளாதார கொள்கைகளில் தற்சார்பு பொருளாதார கொள்கை, நவீன தாராளமை எதிர்ப்பு, விலைவாசி குறைப்பு, வேலையின்மைக்கு முடிவு கட்டுவது, குடிமனை பட்டா, இது போன்ற வாழ்வியல் பிரச்சனைகளை வச்சு இந்த இயக்கத்தை நடத்துகிறோம்.
உங்க விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி.